பொட்டசியம், கால்சியம், விட்டமின் சி சத்துக்கள் நிறையவே அந்த காயில் இருக்குதுங்க. இந்த காய் வந்து ஒரு ரேர் வெரைட்டி தான். இது வந்து கடைகளெல்லாம் அவ்வளோவா வியாபாரத்துக்கு நம்மளுக்கு வாரதில்லைங்க. இது வந்து இந்த பனிக்காலங்களில் நிறைய காய்க்குது. ஏன்னா நான் போட்டு நிறைய பூக்கள் வந்தது. ஆனால் இந்த பனிக்காலம், மழைக்காலம் பனிக்காலங்களில் தான் நிறைய மொட்டுக்கள் வச்சு பூக்கள் வந்து காய் வந்திருக்குதுங்க. இன்றைக்கி அதில் கொஞ்சம் காய்களை வந்து முத்த விட்டு தாங்க பறிச்சிருக்கிறேன் விதைக்காக. நம்ம இந்த காயில் உள்ள அந்த நுனி பகுதியை உடச்சி விட்டுட்டு அந்த காம்பு பகுதியை தாங்க சமையலுக்கு பயன்படுத்தணும். பிஞ்சாக பறித்தோம்னா அந்த மொட்டு பகுதியும் சேர்த்தே நம்ம சமைச்சிக்கலாங்க. அந்த நுனியில் தான் அந்த காயோட விதைகள் இருக்குது. அதை நம்ம கலெக்ட் பண்ணி வச்சுக்கிட்டு அடுத்த பருவத்துக்கு யூஸ் பண்ணிக்கணுன்றதுக்காக கொஞ்சம் முத்த விட்டு தாங்க நான் இந்த காயை பறிச்சிருக்கிறேன். இது கடைகளில் அவ்வளோவா வராதுங்க. நம்ம வீட்டு தோட்டங்களை வளர்த்து நம்ம பெருக்குவோம். இது ஒரு நாட்டு ரக காய்ங்க. நீங்களும் முடிஞ்ச அளவுக்கு புது புது செடிகளை வளர்க்க ஆரம்பிங்கங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.